ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, அவசர அவசரமாக உன் varahi இன்று உனக்கு ஒரு செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். எதற்காக இன்று இந்த செய்தியினை உனக்கு கொண்டு வந்திருக்கிறேன் என்றால், இன்று வெள்ளி இந்த நாளில், அதாவது இன்று செவ்வாய்க்கிழமை, இந்த நாளில் உன்னுடைய இல்லத்திற்குள் தெய்வ சக்தி கட்டாயமாக வர வேண்டும். ஆனால் தெய்வ சக்தியானது அங்கே உள்ள வர முடியாமல் நின்று கொண்டிருக்கின்றது. தெய்வ சக்தி உள்ளே வரவிடாமல் உன் இல்லத்தில் இருக்கின்ற ஒரு விஷயம் அவர்களை தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றது. கட்டாயமாக தெய்வம் உன் இல்லத்திற்குள் வர வேண்டிய நேரம் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இது போன்ற தவறுகளால் உனக்கு தெய்வத்தினால் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்கள் எதுவும் நடக்காமல் போய்விடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த varahi உன் முன்னால் வந்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற எத்தனையோ நல்ல விஷயங்களுக்குள் தெய்வம் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நேரமும் அத்தனை நல்ல நாள். அப்படி உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நல்ல நாளை என் குழந்தை நீ விட்டுவிடக் கூடாது. உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற தெய்வத்தின் அருளை நீ ஒரு பொழுதும் தவிர்த்து விடக்கூடாது. என்ன நடந்தாலும் சரி, அதை என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் நீ தவறாது பெற்றுக்கொள்ள வேண்டும். தெய்வத்திற்கு துணையாக நிற்க வேண்டும் அல்லவா? அதனால் என் குழந்தை இன்று உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது என்றவுடன் அதை நீ உடனடியாக சரி செய்து விட வேண்டும் அல்லவா? அதைத்தான் அம்மா உனக்கு எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். உன் varahi தெரிந்து கொண்ட பிறகு அதை உன்னிடத்தில் சொல்லாமல் விட்டுவிடக்கூடாது. என் குழந்தைக்கு வாழ்க்கையில் இது நிச்சயமாக மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கிவிடும். நீ எத்தனை பூஜைகளை செய்தும் உன் இல்லத்தில் எத்தனை விஷயங்களை செய்தும் அது உனக்கு பலனை கொடுக்காமல் போய்விடக்கூடாது. நீ செய்கின்ற ஒவ்வொன்றும் உனக்கு வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நன்மைகளை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அம்மா உன்னிடத்தில் இத்தனை நேரமும் பேசிக் கொண்டிருக்கின்றேன். உன் இல்லத்திற்கு வருகின்றாள் அம்மா, உன் இல்லத்திற்கு வருகின்றாள் உன் varahi, உன் இல்லத்திற்குள் வருகின்றாள். நான் உன் இல்லத்திற்குள் வருகிறேன். நீ வணங்குகின்ற தெய்வம் உன்னுடைய குலதெய்வம், உன்னுடைய இஷ்ட தெய்வம் என்று எல்லோருமே உன்னுடைய இல்லத்திற்குள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் சில நேரங்களில் அவர்களால் உள்ளே இருக்க முடியாமல் போய்விடுகின்றது. அவர்களால் உள்ளே நுழைய முடியாமல் திரும்பி வர வேண்டிய நிலை ஏற்படுகின்றது என்றால் அங்கு இருக்கின்ற சூழ்நிலைகள் அவர்களுக்கு ஏற்றதாக இல்லை என்று அர்த்தம். அப்படி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது உன்னுடைய இல்லத்தில் என்பதனை இப்பொழுது நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னுடைய இல்லத்திற்குள் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்களும் உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு உள்ளே ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொருக்கொருவர் நல்லபடியாக நல்ல விஷயங்களை பேசவில்லை. ஒருவருக்கொருவர் எப்பொழுதுமே மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்களினால் மற்றவர்களின் மீது வன்மத்தை காண்பிக்கின்றார்கள். உடன் பிறந்த உறவுகளுக்குள்ளேயே பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. உன் இல்லத்தின் வாசலில் காலடி எடுத்து வைக்கும் பொழுது சற்றென்று அங்கிருந்து ஒரு கெட்ட வார்த்தை வெளியே வருகின்றது. தெய்வம் திரும்பி பார்க்காமல் சென்றுவிடும். இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் சரியாக உணர்ந்து உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரி செய்து கொள்ள வேண்டிய நேரம் இது. எந்த நேரத்தில் எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுத்ததோ அப்பொழுது எல்லாம் தெய்வத்தை வணங்கி தெய்வம் வர வேண்டும் என்று சொல்கின்றன. இது போன்ற தவறுகளை செய்யலாமா? நிச்சயமாக செய்யக்கூடாது. நீ செய்யவில்லை என்று சொன்னாலும் சரி, உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற வேறு யாருமே இது போன்ற விஷயங்களை செய்யக்கூடாது. நம் இல்லத்தில் நல்லது நடக்க வேண்டும். நம் குடும்பத்தில் ஒற்றுமை பெருக வேண்டும். நம் குடும்பத்தில் யாரெல்லாம் நம்மை பார்த்து நாம் நன்றாக இருக்க மாட்டோம் என்று சொன்னார்களோ, நம் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் முன்னேற்றம் வராது என்று யார் சொன்னார்களோ அவர்களின் முன்னிலையில் நல்லதொரு முன்னேற்றத்தை வாழ்க்கையில் அடைய வேண்டும் என்று என் குழந்தை நீ தெளிவாக எண்ண வேண்டும் அல்லவா? அதை விடுத்து வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை, தன்னை சுற்றி வருகின்ற நன்மைகளை இன்று இவையெல்லாம் அவற்றையும் மறந்துவிட்டு நமக்கு நடக்கப் போவதை நாம் இல்லத்திற்குள் வந்த தெய்வம்தான் தரும் என்பதனை மறந்துவிட்டு நாம் இஷ்டத்திற்கு இருந்து கொண்டிருந்தால் எப்படி அவர்களால் உள்ளே வர முடியும்? அம்மா சொல்கின்ற விஷயம் நிச்சயமாக உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம். என்ன அம்மா இப்படியெல்லாம் சொல்கின்றாள், அதற்காக இல்லத்திற்குள் எப்பொழுதும் நாம் ஒன்றும் நடக்காது போல நடிக்க முடியுமா என்று நீ சொல்லலாம். உன் varahi உன்னை நடிக்கச் சொல்லவில்லை, நான் உன்னை அழ உன்னை வாழ சொல்கின்றேன். வாழ்க்கை கிடைத்திருப்பது ஒரு முறை, அதில் சந்தோஷத்தை அனுபவிக்காமல் எந்நேரமும் சண்டைகளும் சச்சரவுகளும் குடும்பத்திற்குள் பிரச்சனைகளும் என்றும் நீ எப்பொழுதும் இருந்து கொண்டிருப்பாய். ஆனால் அதற்கு மேல் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைப்பதற்கென்று என்ன இருக்கப் போகின்றது குழந்தையே? கஷ்டங்கள் மேலும் மேலும் அதிகரித்து கொண்டே இருக்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கு வேதனைகள் தான் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நீ மாற வேண்டும், உன்னை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என் குழந்தை நீ சரியாக மாற்றிக்கொண்டு உனக்கான நன்மைகளை பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். தெய்வத்தை வணங்கும் பொழுது தெய்வம் உன் மீது கொண்ட அன்பினால் நிச்சயம் உன்னை தேடி வரும் என்பது ஏன் உனக்கு புரியவில்லை? தெய்வம் உன்னை தேடி வந்து உனக்கான நன்மைகளை செய்வார்கள் என்பதையே நீ உணரவில்லை. நிச்சயமாக என் குழந்தை, இதையெல்லாம் நீ தெரிந்து புரிந்து உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றுமே சர்வ நிச்சயமாக உன்னை வந்து சேரும் நேரம் இந்த varahi சொன்னது போல உன் மனதை நீ உன் வசமாக்க வேண்டும். இல்லத்தில் இருக்கின்ற ஒற்றுமை தெய்வத்தை உள்ளே வரவழைக்கும். நீ அப்படி இருக்க முடியாது என்று சொன்னால் தெய்வத்தை தாராளமாக வழி அனுப்பி வைத்துவிடு. சண்டைகளும் சச்சரவுகளும் எந்நேரமும் கெட்ட வார்த்தைகளும் அங்கே ஒலித்து கொண்டிருக்கிறது என்றால் தெய்வம் நடமாடுவதற்கு அது ஏற்ற இடம் அல்ல என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, நீ கொண்ட அன்பு இந்த வாழ்க்கையில் நீ தெய்வத்திற்கு செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்கள் என்று இவை எல்லாமுமே உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் பல நன்மைகளை சர்வ நிச்சயமாக செய்து கொடுக்கும். அம்மாவின் அருளை பெற உன் வாழ்க்கை நீ நிச்சயமாக பல நன்மைகளை செய்கின்றபடி மாற்றி எழுததான் வேண்டும். நீ நினைத்தால் மட்டும்தான் தெய்வம் அங்கே தங்கி இருக்க முடியும். நீ நினைக்கவில்லை என்றால் எதுவுமே அங்கு நடக்காது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள். உன் வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனிமேல் உன்னுடையதாக மட்டுமே இருக்க வேண்டும். யாரும் உன்னை எதுவும் சொல்லிவிட முடியாதபடி நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். நல்லது நடக்கப் போகின்ற நேரத்தில் கெட்ட விஷயங்கள் உள்ளே வரவழைத்து விடாதே. நீ செய்கின்ற இந்த தவறுகளினால் தீய சக்திகள் உள்ளே நுழைந்துவிடும். அதற்கு அனுமதி கொடுக்காமல் என் குழந்தை நல்லபடியாக குடும்பத்தில் அனைவரும் ஒற்றுமையோடு இருந்து தெய்வத்தை வரவழைத்து பூஜைகளை செய்து தீபம் ஏற்றும் நேரத்தில் தேவையில்லாத சண்டைகள் சச்சரவுகள் அங்கு கூடாது. இது உன்னுடைய கவனத்தில் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த varahi எப்பொழுதுமே துணையாக இருப்பேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.